சகிப்புத்தன்மையையும் உற்சாகத்தையும் கொடுக்கிற கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இவ்வளவு நாட்களும் தேவனுடைய வார்த்தையை குறித்து உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்றைய நாளும் தேவனுடைய வார்த்தையை குறித்து ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். ரோமர் 15வது அதிகாரம் 4வது வசனம், முற்காலத்தில் எழுதப்பட்டவை எல்லாம் நம்முடைய படிப்பினைக்காக எழுதப்பட்டிருக்கின்றன. இதனால் நாம் வேத வசனங்களில் இருந்து சகிப்புத்தன்மையையும் உற்சாகத்தையும் பெறுகிறோம். அவற்றிற்கூடாக நமக்கு எதிர்பார்ப்புண்டு. பிரியமானவர்களே, இந்த வேத வசனங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த வேத வசனங்களுக்கு எழுதப்பட்டிருக்கிற இந்த வேத வசனங்களுக்கு கூடாய் நாம் என்ன காரியத்தை கற்றுக்கொள்ள முடியும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது என்றால், சகிப்புத்தன்மையையும் உற்சாகத்தையும் பெறுகிறோம். இன்றைய நாளில் ஒரே ஒரு காரியத்தை குறித்து மாத்திரம் உங்களோடு பேச விரும்புகிறேன், சகிப்புத்தன்மை. இன்றைய நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கிற தன்மை நம்மிடத்தில் இல்லாமல் போய்விட்டது. அது குடும்பத்திலா இருக்கலாம், அது பிள்ளைகள் மத்தியிலே இருக்கலாம், அது வேலை செய்கிற தளங்களிலே இருக்கலாம், உலகத்திலே இருக்கலாம். இன்றைய நாளே சகிப்புத்தன்மை இல்லாத ஜனங்களாய் நாம் போய்கொண்டிருக்கிறோம். உடனே நாம் முடிவெடுத்து தீர்மானங்களை எடுத்து பிழையான காரியங்களுக்கு கூட நாம் கடந்து செல்கிறோம். இந்த வார்த்தை சொல்லுகிறது, தேவ வசனங்களில் இருந்து சகிப்புத்தன்மையை பெற்றுக் கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, வேத வசனத்தை வாசிக்கும் பொழுது நாம் சகிப்புத்தன்மை உடையவர்களாய் இந்த வேத வசனம் நம்மை மாற்றுகிறதா இருக்கிறது. இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். எந்த இடத்திலே நாம் சகித்து போக வேண்டும், எந்த இடத்திலே நாம் விட்டு கொடுத்து போக வேண்டும், எந்த இடத்திலே நாம் பொறுமையாய் போக வேண்டும். இந்த காலகட்டங்களில் இந்த சகிப்புத்தன்மை குறைந்தவர்களாய், பொறுமை குறைந்தவர்களாய், விட்டு கொடுக்கிற தன்மை குறைந்தவர்களாய் போவதற்கு காரணம், நாம் மாம்சத்தின்படி நடக்கிறோம், நாம் இந்த உலகத்தின்படி சார்ந்து வாழுகிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னவென்றால் சகிப்புத்தன்மையை நாம் பெறுகிறோம். பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த இடத்துல என்னால் சகிக்க முடியவில்லை, எவ்வாறு நான் சகித்து விட்டு கொடுத்து பொறுமையோடு செயல்பட வேண்டும் என்று நீங்கள் என்னிடம் ஒரு கேள்வியை கேட்டிருந்தால், தேவனுடைய வார்த்தையை எடுத்து வாசி. தேவனுடைய வார்த்தை எந்த இடத்தில் எப்படி நாம் சகித்து போக வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும். தேவனுடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அன்பான பிரியமானவர்களே, இன்றைய நாட்களிலே ஜனங்கள் சகிப்புத்தன்மை இல்லாதபடிக்கு குடும்பங்களிலே பிரச்சனை, குடும்பங்களிலே அநேக டிவோர்ஸ் காரியங்கள், பிள்ளைகள் மத்தியிலே அநேக விட்டு கொடுத்து சகித்து போகாதபடிய பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளியே போற காரியங்கள், சபையிலே சபைக்கு சகிப்புத்தன்மை இல்லாதபடினால் சபையிலே பிரிவினைகளின் காரியங்கள், உலகத்திலே சகிப்புத்தன்மை இல்லாதபடினால் உலகத்தில் ஒவ்வொரு நாட்டுக்கிடையிலே யுத்தங்கள், அநேக காரியங்கள் கடந்து செல்கிறது. இன்றைய நாள் தேவனுடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, நாம் சகிப்புத்தன்மையை பெற வேண்டுமா? தேவனுடைய வார்த்தையை வாசி.